அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில் புத்தர் விவகாரம் படு மோசமாக இருந்தது என்ற விடயங்களை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அந்த விடயத்துக்கு வருவதற்கு முன்னதாக அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் ஐரோப்பிய ஒன்றியத்தை பயணத்தை மேற்கொண்டு சில நகர்வுகளை மேற்கொள்வது போல் தெரிகின்றது. அருண் கேமச்சந்திரா அவர்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார் என்ற செய்திகள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. என்ன காரணத்துக்காக இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்று கூறுவீர்களா?
இந்த வெளிவிவகார அமைச்சர்களுக்கு இடையிலான ஒரு சந்திப்பாக அருண் ஹேமச்சந்திரா வந்து ஐரோப்பிய பிரசல்ஸில் இருக்கிற ஐரோப்பிய நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்கின்றார். அங்கு வந்து இது வந்து அவர் வந்து பிரதி வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அமைச்சராக இருக்கின்றார். நாலாவது ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்தோ பசிபிக் கூட்டம் என்று சொல்கிறது. இந்த கூட்டத்துக்கு தான் அவர் வந்திருக்கின்றார். அப்ப அங்கு வந்தது பிரச்சனை இல்லை. அவர் பேசிய விடயங்கள் என்னென்று சொன்னால், இது சாதாரணமாக நடக்கின்றது. அவர் பேசிய விடயங்கள் என்னென்று சொன்னால், தாங்கள் வந்து இந்த மனித உரிமைகளின் பொறுப்பு கூறலை தாங்கள் செய்ய போவதாகவும், வெளிப்படைத்தன்மைகளை தாங்கள் கடைபிடிக்கப் போவதாகவும், மனித உரிமைகள் தொடர்பான நடவடிக்கைகளில் இலங்கை மேம்பாட்டை காட்டும் என்றும் கூறியிருக்கின்றார். உண்மையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தீர்மானத்தை வலுவாக எதிர்த்தவர்கள், அதை நீத்து போகச் செய்தவர்கள், இப்போது ஐரோப்பிய ஒன்றியத்தில் வந்து இவர் இவ்வாறு பேசுகிறார் என்றால் அதற்குரிய காரணம் வந்து GSP plus வரி சலுகைதான். அப்ப GSP plus வரிச்சலுகையின் முதலாவது அடிப்படை காரணியே வந்து அது வந்து மனித உரிமைகள் அங்கு அந்த நாட்டில் பேணப்பட வேண்டும். அது அடுத்ததாக பார்த்தால் அந்த நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி இருக்க வேண்டும் என்று. அப்ப இலங்கையின் இப்ப 40% மேற்பட்ட பொருட்களுக்கு வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP plus வரி சலுகை வந்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. ஆனால் இப்போ ட்ரம்பின் இந்த வரி அதிகரிப்பு வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தையும் பாதிப்பதால் ஐரோப்பிய ஒன்றியம் அதனை நிறுத்திவிடலாம் என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அடுத்தது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர், இப்ப தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களும் முன்னர் இந்த GSP plus வரி சலுகையை இலங்கைக்கு கொடுக்கக்கூடாது என்பதில் ஒரு அழுத்தத்தை கொடுத்தவர்கள். பிறகு அது மெல்ல மெல்ல நீத்து போனாலும் இப்போது மீண்டும் அவ்வாறான பேச்சுக்கள் அங்கு இடம்பெற்றிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் இப்ப உக்ரைனை போலதான் இலங்கைக்கு கொடுக்கப்படுகின்ற நிதிகள் வந்து அங்கு ஊழல்வாதிகளிடம் செல்லுகின்றதே தவிர மக்களுக்கான அபிவிருத்தி என்று எதுவும் செல்வதில்லை. அது மட்டுமல்லாது அங்கு அபிவிருத்தி செய்வதற்குரிய நிலையில் இராணுவம் காணிகளையோ அல்லது அங்குள்ள மக்களுக்கான ஒரு மக்களின் ஒரு சுதந்திர நடமாட்டத்தையோ வடக்கில கிழக்கில் அனுமதிப்பது இல்லை என்பதை எல்லாம் இப்போது மெல்ல மெல்ல ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கூறியிருக்கிறார்கள். அப்ப அது வந்து இலங்கைக்கு ஒரு அழுத்தமாக வரக்கூடாது என்பதில் தான் அவர் வந்து இந்த, அதாவது இங்கு நடைபெற்ற மாநாடு வந்து 4வது ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்தோ பசிபிக் கூட்டம். அவங்க அது ஒரு இந்தோ பசிபிக் கூட்டம் என்று சொன்னால் இப்ப நாங்கள் இப்ப அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் அண்மையில் இடையில் இடம்பெற்ற அந்த பாதுகாப்பு உடன்பாடு கூட அது இந்தோ பசிபிக்கின்ற பிராந்தியத்தின் பாதுகாப்புன்ற ஒரு விஸ்தரிப்பாக பார்க்கிறேன் என்று ஜூலி சங் கூறியிருந்தார். ஆனால் அந்த மாநாட்டில் வந்து அருண் ஹேமச்சந்திரா வந்து மனித உரிமைகள் தொடர்பாக பேசியது வந்து அவர்கள் இந்த வரிச்சலுகையை பெறுவதில் மிகவும் ஆர்வமாக இருப்பதைத்தான் காட்டுகின்றது.
அருண் ஹேமச்சந்திரா அவர்களுடைய ஐரோப்பிய பயணம் தொடர்பான விடயங்களை தந்ததற்காக நன்றி. இனி கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது நீங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்தியாவுக்கு சென்ற விடயம் தொடர்பாக விரிவாக எங்களுடைய உறவுகளுக்கு கூறினீர்கள். அங்கே என்ன பேசப்பட்ட என்ற விடயங்கள். இந்த நேரத்தில் ரணில் விக்ரமசிங்காவும் இந்தியாவுக்கு பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். விக்ரமசிங்கா அவர்கள் இந்தியாவுக்கு பயணத்தை என்ன காரணத்துக்காக மேற்கொண்டார்?
அவர் வந்து உண்மையில் ஜீவன் தொண்டமாண்ட திருமணம் வந்து இந்தியாவில் இடம்பெறப் போகின்றது. அது தொடர்பாகத்தான் சென்னைக்கு போவதாக கூறி ரணில் விக்ரமசிங்காவும் அவரின் மனைவி மைத்ரியும் சென்றிருக்கிறார்கள். ஆனால் முதல் உங்களுக்கு தெரியும், 21ஆம் தேதி நுகேகொடையில் வந்து பொது, அதாவது எதிர்க்கட்சிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாக இருந்தது. அதில் ரணில் விக்ரமசிங்கா கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் இப்போது ரணில் விக்ரமசிங்கா இந்தியாவுக்கு அவசரமாக சென்றது வந்து அதை தவிர்ப்பதற்கானதொரு உத்தியாக கூட இருக்கலாம் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஏனென்றால் சில சமயங்களில் அந்த போராட்டம் பிசுபிசுத்து போனால் அதில் தன்னை விலக்கிக் கொள்வதற்காக அல்லது தற்போதைய அரசியல் நெருக்கடிகளிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்வதற்கான ஒரு உத்தியாக கூட இருக்கலாம். ஆனால் அதே சமயம் அந்த போராட்டத்தில் மஹிந்த ராஜபக்ஷ கலந்து கொள்வதாக பேச்சுக்கள் வந்திருந்தன. அதே நேரத்தில் அதிகாலை, அதாவது வெள்ளிக்கிழமை அதிகாலை காவல்துறையினர் வந்து அங்கு ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தக்கூடாது, பிள்ளைகள் ஏ லெவல் சோதனைக்கு படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளையும் கொழும்பு ஊடகங்கள் வெளிக்கொண்டு வந்திருந்தன. ஏதோ ஒரு வகையில் இந்த தற்போதைய அரசு அதை தடுப்பதற்குரிய முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் அதுக்கு மறுபுறமாக எதிர்க்கட்சிகள் இதை ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நடத்திவிட வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கிறார்கள். 2018ஆம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் கூட அந்த நுகேகொட பகுதியில் இடம்பெற்ற மஹிந்தாவின் ஒரு முதலாவது ஒரு கூட்டம்தான் ஒரு அலை மக்கள் அலையை எழுப்பி இருந்தது. அதுதான் பேருந்து உள்ளூராட்சி தேர்தலில் எதிரொலித்திருந்தது. அதுதான் பேருந்து கோத்தபாய ராஜபக்ஷ 69 லட்சம் வாக்குகளை பெறக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருந்தது. அப்படி ஒரு எதிர்பார்ப்போடு தான் அவர்கள் இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள் போல தெரிகிறது. இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்கா தற்போது அவர் மீது வழக்குகளும் நிலுவையில் இருப்பதால் எல்லாவற்றையும் தடுப்பதற்கான ஒரு முயற்சியாக மெதுவாக இதிலிருந்து இந்தியாவுக்கு செல்வது போல் இந்த இதை தவித்துக் கொண்டது போலதான் தெரிகின்றது.
ராஜதந்திரி அல்லவா? சரி, நன்றி அரசர்களே. ரணில் விக்ரமசிங்காவுடைய பயணம் தொடர்பாக கூறினீர்கள். இனி என்ன ஒரு சர்ச்சை ஒன்று இலங்கை தீவில் இப்பொழுது அதிகமாக பேசப்படுவது என்னவென்றால், அமெரிக்காவுக்கும் இந்தியா இலங்கைக்கும் இடையிலான இராணுவ ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டதாக, கடந்த வாரம் கைச்சாத்திடப்பட்டதாக, அல்ல 2 வாரங்களுக்கு முன்னதாக கைச்சாத்திடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இது அந்த அந்த உடன்படிக்கை என்ன சர்ச்சையை ஏற்படுத்த போகிறது இலங்கை தீவுக்கு, இந்தியாவுக்கு, அந்த பிராந்தியத்துக்கு?
இரண்டு உடன்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றது. ஒன்று இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூட்டம். அதற்கு அப்பால் வந்து கடந்த 14ஆம் தேதி அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தேசிய பாதுகாப்பு செயற்பாடு என்று சொல்றது, ஸ்டேட் பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம் என்று சொல்றது SPP. இது வந்து 14ஆம் தேதி கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. கடல் பாதுகாப்பு, பேரிடர் முகாமைத்துவம், இராணுவத்தினருக்கான பயிற்சி என்ற சாரப்படத்தான் அந்த உடன்பாடு இரு நாடுகளும் எட்டி இருக்கின்றன. ஆனால் அதில் பேசும்போது அமெரிக்க தூதுவர் யூலிசன் கூறினது என்னென்று சொன்னால், இது இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் விஸ்தரிப்பின் ஒரு மைய புள்ளியாக இதை தாங்கள் பார்ப்பதாக கூறியிருக்கிறார்கள். அப்ப தற்போதைய பூகோள அரசியல் நெருக்கடி உங்களுக்கு தெரியும். அப்ப தற்போதைய இந்த நெருக்கடியில் வந்து தென்னாசிய பிராந்தியம் தான் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. ஜப்பானை பொறுத்தவரை இப்ப ஜப்பானுக்கு சீனாவுக்கும் இடையிலான முறுகல் நிலை மிகவும் அதிகரித்திருக்கின்றது. ஜப்பானையும் ஆஸ்திரேலியாவையும் தான் அமெரிக்கா வந்து சீனாவுடன் மோதுவதற்கான தயார்படுத்தல்களில் ஈடுபடுவதாக சீனாவும் இப்போது சந்தேகிக்கின்றது. இப்ப ஜப்பானுக்கு சீனா கடுமையான எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. ஜப்பான் வந்து மிகப்பெரிய ஒரு அழிவை தற்போதைய புதிய பிரதமரின் தலைமையில் சந்திக்கும் என்றது தொடர்பாக. அப்ப இது இலங்கையும் இதில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் இருக்கும். இப்ப இந்தோ பசிபிக் பிராந்தியம் இருப்பதால் இலங்கை அதற்குள் இப்ப இலங்கையிலும் வந்து இப்ப பிரச்சனை என்னவென்று சொன்னால், எனவேதான் இப்போது நீங்கள் பார்க்கலாம், இப்ப இலங்கை அரசியல் கட்சிகளுக்கிடையே, அதாவது ஆளும் தரப்புக்கிடையே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் டில்வின் சில்வாவை முதன்மைப்படுத்துவது ஒரு தரப்பாக இருக்கலாம், ஹரணி அமரசூர்யாவை முதன்மைப்படுத்துவது, அனுரகுமார திசநாயக்காவை முதன்மைப்படுத்துவது என்று மூன்று அணியாகத்தான் அதற்குள் இப்போது உள்ளக பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கின்றதாகத்தான் தெரிவிக்கப்படுகின்றது. அது அவர்களுக்கிடையிலான பிரச்சனை என்று கூறுவதை விட இந்தியாவும் மேற்குலகமும் சீனாவும் அவர்களை வெவ்வேறு விதமாக கையாளுவதாய்த்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதில் இப்போது அமெரிக்கா, நான் கூறினேன் முன்னர், இந்தியாவின் ஊடாகத்தான் பெருமளவான விடயங்களை இலங்கை தொடர்பில் அமெரிக்கா கையாண்டாலும் இப்போது அமெரிக்கா நேரடியாகவே இலங்கையில் தனது நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அரசர்களே, உங்களுக்கு தெரியும் திருகோணமலையில் நடந்த சம்பவம், புத்தர் சிலையை அகற்றியதும் அதன் பின்னர் மீண்டும் கொண்டு வந்து அங்கே நிறுவிய விடயங்கள் பார்த்திருக்கின்றோம். இது தொடர்பாக யாழ் பல்கலைக்கழக மாணவ ஒன்றியம் ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்?
உண்மைதான். இது தொடர்பாக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்த கருத்து முக்கியமானது. என்ன, பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இதில் ஈடுபட வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கின்றது. உயர்கல்வி நிலையம் என்ற சார்படியில் அடுத்த தலைமுறைக்கான ஒரு இயங்கு தளம் என்ற முறையில் அவர்கள் கூறியதும் ஒன்றுதான். அதாவது ஆட்சி மாறினாலும் இனவாதம் மாறப்போவதில்லை என்று கூறியிருக்கிறது. இந்த திருகோணமலை புத்த ஆலய விவகாரம் வந்து மிகவும் வந்து ஒரு முக்கியமானதாக நாங்கள் கருத வேண்டும். அருண் கேமச்சந்திரா ஒன்றை கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், இது எதிர்கட்சிகளின் சதி, எதிர்கட்சிகள் இதை செய்தார்கள் அதை செய்தார்கள், அவர்கள் கொண்டு புத்த விகாரை தங்கள் ஆட்சியை சீர்குலைப்பதற்காக அல்லது தமிழ் மக்களுடனான ஒருங்கிணைப்பை நிறுத்துவதற்காக எதிர்கட்சிகள் இதனை செய்தார்கள் என்றெல்லாம் கூறலாம். நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது என்ன செய்தீர்கள்? அதைத்தான் அவங்களும் செய்கிறாங்க. எதிர்கட்சி என்றது பேரே எதிர்கட்சி, அவன் எதிர்த்து கொண்டுதான் நிற்பான். அதை கையாண்டு அதை நீங்கள் பக்குவமாக கையாள வேண்டியது உங்கள் பொறுப்பு. இப்ப அவங்கள் மஹிந்த ராஜபக்சாக்கள் இருந்த போது வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் யார்? நீங்கள் தான், ஜேவிபி. அப்ப நீங்களும் என்ன செய்தீர்கள்? அதைத்தான் இனவாதத்தை தான் கையில் எடுத்தீர்கள். எல்லா எதிர்கட்சிகளும் இனவாதத்தை கையில் எடுக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். அப்ப அதை நீங்கள் எவ்வாறு கையாள வேண்டும் என்பதுதான் வேலையை தவிர, நீங்கள் எதிர்கட்சிகளை கையை காட்டி போட்டு சும்மா இருப்பலாம் என்றால் அவனும் அதைத்தான் செய்தார், நீங்களும் அதைத்தான் செய்தீர்கள் என்றால் தமிழ் மக்கள் விடயத்தில் நீங்கள் உத்தமர்கள் இல்லை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நடைபெற்று மூன்றாவது நாளுக்குள் மட்டக்களப்பு தாந்தாமலையில முருகன் ஆலய சூழல்ல வந்து ஆர்கியோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தொல்பொருள் திணைக்களம் வந்து பலகையை குத்தி இருக்கு. இப்ப இப்படியே குத்தி கொண்டு போனால் அதுதான் நான் முந்த நாள் என்னிடம் கனடாவில் இருந்த ஒரு முதலீட்டாளர் எடுத்தார். அப்ப அவர் எடுத்து கதைக்க போது நான் சொன்னேன், நீங்கள் அங்கு கொண்டு போய் காசை போடுவது இப்ப இவ்வாறான இப்ப திருகோணமலை புத்தர் விவகாரம், புத்தரால சிலை விவகாரம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி. இதையும் நீங்கள் கேட்கவில்லை என்று சொன்னால் அத்தனை பேரும் முதலீடுகளை இழந்து ஒட்டாண்டிகளாக நிற்பீர்கள். அதுதான் இப்ப இலங்கையை முன்னேற்றுகிறேன், இலங்கையின் பொருளாதாரத்தை காப்பாற்றுகிறேன் என்று ஓடினீர்கள் என்று சொன்னால் அது கடைசியில உங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் காலங்காலமாக சேமித்த அத்தனையையும் இழந்து வருவீர்கள். ஏனென்றால் சட்டம் நிலைமை அவ்வாறுதான் இருக்கின்றது. அங்கு ஒரு அரசியல் உறுதித்தன்மை இல்லாமல் எந்தவித முதலீட்டையும் நீங்கள் செய்ய முடியாது. இப்ப உங்களுக்கு ஒன்று, இப்ப நான் இங்கு ஸ்கொட்லாந்து நாடாளுமன்ற உறுப்பினரிடம் கேட்டது போல, நீங்கள் பௌத்த துறவிகளை தடை செய்யுங்கள், ஆர்கியோலஜிக்கல் டிபார்ட்மெண்டை தடை செய்யுங்கள், அதிகாரிகள் நாங்கள் தருகிற பெயர்களை தடை செய்யுங்கள். அதே போல இங்குள்ள அமைப்புகள்கிட்ட நான் கேட்டது ஒன்றுதான், நீங்கள் இந்த அமைப்புகள் அவர்களின் பெயர்களை திரட்டுங்கள், பெயர்களை திரட்டி விட்டு அதற்கு பிறகு அவர்களுடைய பெயர்களை திரட்டி விட்டு அதற்கு பிறகு அவர்கள் மீது இங்கு வழக்கு போடுவதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் எடுங்கள் என்றுதான் கூறியிருக்கின்றேன். அப்ப இப்போது ஒன்றைத்தான் நான் கூறுவேன். இப்ப சுவிஸ் அரசாங்கத்தை பொறுத்தவரை சுவிஸ் அரசாங்கம் ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றது. எல்லா முதலீட்டாளர்களையும் ஒருங்கிணைத்து, தமிழாக்களை ஒருங்கிணைத்து அங்கு கொண்டு போவது. சுவிஸ் அரசாங்கத்தின் நோக்கம் என்ன? தான் $100 போட்டால் அதை $1000 திருப்பி எடுக்கணும். அதுதான் அவனுக்கு தேவையே தவிர உங்களோட காசு அங்க போய் சிங்கள அரசிட்ட போனான்னா யார்கிட்ட போனான்னா அதை பற்றி அதுல எல்லாம் ஒரு ஏமாற்றுத்தனமாகத்தான் இருக்கின்றது. இப்ப தமிழாக்களிடம் இருக்கிறது ஒன்றுதான். என்னால இந்த புத்தர் சிலை விவகாரம் மற்றது தாந்தாமலை விவகாரத்தை பார்க்கும் போது சிஸ்டம் மாறவில்லை, அரசுதான் மாறி இருக்கின்றது. அடுத்ததாக அப்ப இந்த நிலையில் இலங்கையின் பொருளாதாரத்தை முடக்குவதுதான் ஒரே ஒரு வழியாக இருக்கும். அதற்கு ஒன்று, முதலீடுகளை நிறுத்துங்கள், முதலீட்டாளர்களுக்கு விளங்கப்படுத்துங்கள், GSP plus வரிச்சலுகையை நிறுத்துங்கள். இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் சில சமயங்களில் தண்டனைகள் தான் சில பாடங்களை கற்றுக் கொடுக்கும் அல்லது சில அரசுகளை திருத்தக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் அமெரிக்கா ஏன் தடைகளை போடுகிறார்கள், அதை போடுகிறார்கள் என்று சொன்னால் சில சமயங்களில் நேரடியான தண்டனை இல்லை, இது ஒரு பொருளாதார தண்டனையாக இருக்கும். இப்ப இலங்கை அரசால் நிலங்களை ஆக்கிரமிக்க முடியும், அத்துமீற முடியும், சட்டங்களை மீற முடியும், சட்டவிரோதமாக மக்களின் காணிகளை அபகரிக்க முடியும். ஆனால் புலம்பெயர் தமிழரால் எது ஒன்றுமே செய்ய முடியாதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஒன்று செய்ய முடியும், உங்களால் பொருளாதார தண்டனையை வழங்க முடியும். அந்த பவர் உங்கள்கிட்ட இருக்கிறது. உங்கள்ட பவர் உங்களுக்கு தெரியாம இருந்தால் அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
அந்த உங்களுடைய அந்த செய்தியோடு, அதாவது தமிழ் மக்களுடைய தீர்வு தொடர்பாக, தமிழ் மக்களுடைய வருங்காலம் தொடர்பாக குறிப்பிட்ட விடயங்களுக்கு ஒன்று சேர்ந்து செயல்படுவது, அதனூடாக அதுவும் இப்பொழுது ஒரு நல்ல ஒரு சூழல் அமைந்திருக்கிறது. புலம்பெயர்ந்த நாடுகளில் பாருங்கள், இப்போ நீங்கள் ஸ்காட்லாந்து தொடர்பாக கூறும் பொழுது அனுரகுமார திசாநாயக்கானுடைய அரசாங்கம் எவ்வாறு செயல்பட்டாலும் ஆனால் அவர்களுக்கும் ஒரு கடமை இருக்கிறது. அந்த நாட்டில் தொடர்ச்சியாக அவர்கள் பதவியில் இருக்க வேண்டுமானா இருந்தால் அந்த நாட்டில் இருக்கிற இனப்பிரச்சனைக்கான நிலையை மாற்ற வேண்டும். அந்த நிலை மாற்றம் மாற்றுவதற்கு அவர்களும் உண்மைத்தன்மையோடு செயல்பட வேண்டும். அதை செயல்படுவார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைய இந்த நிகழ்ச்சியை இன்று நிறைவுக்கு கொண்டு வந்து மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசோர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.